ஹலோ காய்ஸ், மாம்பழத்தின் நன்மைகள் பற்றி பார்ப்போம். மாம்பழம் சுவையானது மட்டுமல்ல, பல ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டுள்ளது. வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதில் நிறைந்துள்ளன. மாம்பழத்தில் வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ அதிகம் உள்ளது. இவை இரண்டும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. மாம்பழத்தில் உள்ள பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்து இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. மாம்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது செரிமானத்தை சீராக்க உதவுகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. மாம்பழத்தில் வைட்டமின் ஏ அதிகம் உள்ளது. இது கண் பார்வைக்கு நல்லது மற்றும் மாலைக்கண் நோயை தடுக்க உதவுகிறது. மாம்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தின் சேதத்தில் இருந்து பாதுகாக்கின்றன மற்றும் இளமையாக வைத்திருக்க உதவுகின்றன. இனிப்பு சுவையுடைய மாம்பழத்தை சாப்பிடுவதால் மூளை, இதயம், குடல் உள்ளிட்ட உறுப்புகளுக்கு வலிமை கிடைக்கிறது. நரம்பு தளர்ச்சியை நீக்கி ஆண்மை குறைவை போக்குகிறது. மாம்பழத்தை இரவு சாப்பிட்டு பால் சாப்பிட்டால் நன்கு தூக்கம் வரும். மாம்பழத்தை அதிகாலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் கை கால்கள் நடுக்கம், பலவீனம், மயக்கம் போன்றவை ஏற்படாது.
மாம்பழம் பழங்களின் ராஜா என்றும் அழைக்கப்படும். இது கோடை காலத்தில் கிடைக்கும் ஒரு பிரபலமான பழமாகும். மாம்பழங்கள் மஞ்சள், ஆரஞ்சு, பச்சை போன்ற பல நிறங்களில் கிடைக்கின்றன. இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட மாம்பழம் இந்தியாவின் தேசிய பழமாகும். மாம்பழம் இனிப்பு மற்றும் ஜூஸி சுவை கொண்டது. மாம்பழத்தில் இருந்து ஜூஸ், சாலட், ஜாம் போன்ற பல பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. மாம்பழத்தில் சர்க்கரை அளவு அதிகம் இருப்பதால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இதை உட்கொள்வதை கட்டுப்படுத்த வேண்டும். உடல் பருமன் உள்ளவர்கள் மாம்பழத்தில் கலோரிகள் அதிகம் இருப்பதால் இதை அதிகமாக உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். சிறுநீரக நோயாளிகளுக்கு மாம்பழத்தில் உள்ள பொட்டாசியம் தீங்கு விளைவிக்கும். எனவே அவர்கள் மாம்பழம் சாப்பிடுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாம்பழம் சிலருக்கு வயிற்று உப்புசம், அமிலத்தன்மை மற்றும் வாயு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே வயிற்று பிரச்சனை உள்ளவர்கள் மாம்பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இது போன்ற நல்ல பதிவுகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.